ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் 56வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் தத்துவ ஞான சித்திகள் அனைத்தையும் அருள்பவள் அன்னை பராசக்தியே என குறிப்பிட்டு இங்கே சொல்கிறார். இதோ அந்த பாடல். தருவழியாகிய தத்துவ ஞானம் குருவழியாகும் குணங்கள் உள் நின்று கருவழியாகும் கணக்கை அறுத்து பெருவழியாக்கும் பேரொளிதானே. தருவழியாகிய தத்துவ ஞானம், வீடு வேறு முக்தி இன்பத்தை தரும் வழியாக இருக்கின்ற தத்துவ அறிவை, அதற்கு சம்பந்தப்பட்ட ஞானங்களை, குரு வழியாகும் குணங்கள் உள் நின்று, வீடு வேறு முக்தி ஞானம் இவை குரு வழியாக பெற அருள்பவள் அன்னை பராசக்தி. கருவழியாகும் கணக்கை அறுத்து ஆன்மாக்களின் குணங்களில் பொருந்தி அவை எடுக்கும் பிறவித் துயரை அறுக்கும் கருவியாக இருப்பவளும் அதற்கு காரணமாக இருப்பவளும் அன்னை பராசக்தியே. பெருவழியாக்கும் பேரொளிதானே. பெருவழியான பேரின்ப வழியை முக்தி இன்பத்தை அடையச் செய்பவளும் அன்னை பராசக்தி என்ற பேரொளி பிழம்பே என நமக்கு கிடைக்கின்ற தத்துவ ஞான சித்திகள் அனைத்தும் அருள்பவள் அன்னை பராசக்தியே என உறுதிபட கூறுகிறார். இதைத்தான் அவர் தருவழியாகிய தத்துவ ஞானம் குருவழியாகும் குணங்கள் உண்டின்று கருவழியாகும் கணக்கை அறுத்து பெருவழியாக்கும் பேரொளிதானே. வீடு வேற்றை முக்தி இன்பத்தை தரும் வழியாக இருக்கின்ற தத்துவ அறிவை ஞானங்களை குரு வழியாக பெற அருள்பவளும் ஆன்மாக்களின் குணங்களில் பொருந்தி அவை எடுக்கும் பிறவித்துயரை அறுக்கும் கருவியாக காரணமாக இருப்பவளும் பெருவழியான பேரின்ப வழியை முக்தி இன்பத்தை அடையச் செய்பவளும் அன்னை பராசக்தியாகிய பேரொளி பிழம்பே என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.